இந்த மனுஷன் எப்படின்னா, தனக்கு ஈஸியாக கிடைக்கிற எதையும் வெளிவு பண்ண மாட்டான். அதாவது கஷ்டப்படாம கிடைக்கிற எதுவும் முக்கியமானதா தெரியாது. சில பேர் மேல சில பேர் ரொம்ப கேரிங்கா அன்பை கொடுத்துக்கிட்டே அவங்க அன்புக்காக துரத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அதை கண்டுக்காம வேற எதையோ தேடிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இதுக்கான ரீசன் புரியுதா? தன்னை சேஸ் பண்றவங்களை விட கண்டுக்காதவங்க மேலதான் கவனம் இருக்கும். இது ஹியூமன் நேச்சர். அம்மா அப்பாட அன்பு கிடைச்சவங்க அவங்க கூட இருக்கும்போது அவங்கள வெளியூ பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுவே அவங்க அப்ப புரியும் அவங்க பெருமதி. ஸோ நாம எல்லாருமே எது இல்லையோ அதை தான் ரொம்ப விரும்புகிறோம்.